ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஓட்டுரிமை இருந்ததுன்னா இந்த SIR அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். SIR அப்படிங்கிறதுக்கு முழு விரிவாக்கம் என்னன்னா, அதாவது special intensive revision அப்படிங்கிறது தான் இந்த SIR னு சொல்கிறாங்க. இதுக்கு தமிழில் என்ன அர்த்தம்னா சிறப்பு தீவிர திருத்தம், இதை தான் SIR அப்படின்னு சொல்கிறாங்க. வரக்கூடிய தேர்தலில் வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட நேம் இருக்கணும்னா இந்த SIR ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் வரக்கூடிய இந்த தேர்தலில் ஓட்டு போட முடியாது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் அதிகாரியை அறிவிச்சிருக்கிறாங்க. electioncommission கொண்டு வந்திருக்கிற இந்த SIR அப்படிங்கிற இந்த ரூல் அப்படிங்கிறது ஓட்டுரிமை உள்ள பல பேரை பாதிக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நமக்கு பிடிச்ச ஒரு கட்சிக்கு நாம் ஓட்டு போடணும்னு நினைக்கும் போது அதுக்கு தடையாக வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக கூட அமையலாம். ஸோ SIR அப்படிங்கிறது நம்ம முழுசாக என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி நம்ம ஓட்டுரிமையை நம்மள்ட்டேருந்து பறிபோகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். SIR மூலமாக இந்த வாக்காளர் பட்டியலை நீங்கள் சீர்திருத்தம் பண்ணுறது ஓகே தான். ஆனால் இதில் ஒரு சில குளறுபடிகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. நமக்கு இந்த SIR ஃபார்மில் ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் நம்மளோட பிறந்த தேதி, ஆதார் எண், அதுவும் விருப்பத் தேர்வு இருந்தால் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கு அடுத்ததாக தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர், அதுக்கு கீழே உங்களுக்கு உங்களோட தந்தை அல்லது பாதுகாவலரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் கேட்டிருக்கிறாங்க. கீழே அதேமாரி உங்களோட தாயாரின் பெயர், அதுக்கு கீழே அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை எண். ஒருவேளை உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்ததுன்னா உங்களோட துணைவரோட பேர் இருப்பின் அதை கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு கீழே அவங்களோட அடையாள அட்டை எண்ணையும் கேட்டிருக்கிறாங்க. நமக்கான ஜனநாயக உரிமையே இந்த ஓட்டு போடுறது அப்படிங்கிறது தான். நாம் ஓட் பண்ணுறதுக்கு நமக்கு பதினெட்டு வயசாகி நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா அதுக்கு நம்மளோட தகவலை கேட்டாலே மட்டும் போதும். எதுக்கு இத்தனை பேரோட தகவலை கேட்குறாங்க அப்படின்னு தான் புரியலை. நீங்கள் இந்த ஃபார்மை பார்த்தாலே தெரியும். அதாவது உங்களோட தந்தையோட பேர், அதுக்கு கீழே அவங்களோட அடையாள அட்டை எண்ணு, அதுக்கப்புறம் தாயாரோட பேர், அவங்களோட அடையாள அட்டை எண்ணு, உங்களுக்கு திருமணம் ஆயிருந்ததுன்னா அவங்களோட துணைவரின் அடையாள அட்டை எண்ணு, இப்படி எல்லா டீட்டெயிலுமே கேட்குறாங்க. நம்ம ஓட்டை நாம தானங்க போட போகிறோம், எதுக்கு இத்தனை பேரோட டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்னு தான் ஒன்றுமே புரியலை. சரி, இதாவது பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா அதுக்கு கீழே இதை விட மோசமான ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். இந்த வாக்காளர் பட்டியலுக்கான முந்தைய சிறப்பு தீவிர திருத்த பணி, அதாவது SIR எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்திருக்கு. இதில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, வாக்காளரின் பெயர், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், உறவினரின் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண், இப்படி எல்லா டீட்டெயிலையுமே கேட்டு வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டு போடுறதுக்கு எதுக்குங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள தகவலையெல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. சரி, இதாவது பரவாயில்ல. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதை விட மோசமாக கேட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படிங்கிற ஒரு பாக்ஸை கொடுத்துருக்குறாங்க.
அதில் அவங்களோட பேர், அவங்களோட அடையாள அட்டை எண், உறவினர் பேர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பேர், இப்படி லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையுமே கேட்டு வச்சிருக்கிறாங்க. சரி, ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த SIR நடத்தி வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் பண்ணீங்க, ஓகே. வாக்காளரோட உறவினர் பெயர்லாம் ஏங்க கேட்குறீங்க? அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்னென்னமோலாம் நடந்திருக்கும். அதாவது அந்த வாக்காளர் உயிரோடு இல்லாமலும் இருக்கலாம், அல்லது அவங்களோட உறவினர் உயிரோடு இல்லாமலும் இருக்கலாம். ஒருவேளை அவங்க உயிரோடு இல்லைன்னா அவங்களோட இந்த தகவல் எல்லாம் எப்படிங்க இதில் கொடுக்க முடியும்? இதெல்லாம் யோசிச்சு பண்ணுறீங்களா இல்லை விருப்பத்துக்கு ஏதாவது பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. இல்லை இதுக்கெல்லாம் ஏதாவது வேறு ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிற எந்த விஷயத்தையுமே நீங்கள் இங்கே குறிப்பிட்டு சொல்லலை இந்த ஃபார்மில். ஓட்டுரிமை அப்படிங்கிறது ஜனநாயக உரிமை, ஜனநாயக உரிமைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த SIR அப்படிங்கிறத பயன்படுத்தி இதில் ஏங்க இவ்வளோ கண்டிஷனாக போடுறீங்க அப்படிங்கிறது தான் குழப்பமாக இருக்குது. ஆனால் இந்த எஸ்ஐஆரில் electioncommission ஒருத்தரோட வாக்காளர் சீர்திருத்தத்துக்காக இவ்வளவு டீட்டெயில் கேட்டிங்கன்னா எப்படி கொடுக்கறது? ஒருவேளை அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆயிட்டுன்னா நீங்கள் அந்த வாக்காளருக்கு ஓட்டுரிமை அப்படிங்கிறத கொடுப்பீங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மண்டேலா படத்தில் வர்ற மாதிரி அந்த வாக்காளருக்கு எந்த ஒரு உறவினருமே இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? பக்கத்து வீட்டுக்காரரோட அடையாள அட்டை எண், அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமா இந்த SIR ஃபார்மில் கொடுக்க முடியும். இன்னொரு சந்தேகம் இருக்குது. அதாவது இந்த SIR ஃபார்மை லோக்கலில் இருக்கிறவங்களே ஃபில் பண்ணி கொடுக்கலன்னா ஓட்டுரிமை க இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓட்டுரிமைக்கான தகுதிகளோட வெளிநாட்டில் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, அவங்களுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதையும் இந்த electioncommission வெளியிடணும். எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம் இதுதாங்க. இந்த SIR ஃபார்மை நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, சம்மந்தப்பட்ட வாக்காளர்களுக்கு இந்த டீட்டெயில், அதாவது நீங்கள் கேட்டிருக்கிற டீட்டெயிலாம் எதுவும் இல்லாத பட்சத்தில் அவங்களுக்கான அடுத்த ஆப்ஷன் என்ன, அடுத்தது அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்மில் எல்லாமே இருந்தும் அவங்க தகவலை ஃபில் பண்ணும்போது ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்ததுன்னா அதுக்காக இந்த ஓட்டுரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்படுமா, அல்லது இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்காளரோட ஓட்டுரிமையை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பீங்களா? நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த SIR ஃபார்மை பார்க்கும்போது இது மாதிரி தாங்க நிறையா சந்தேகம் ஏற்படுது. தயவு செஞ்சு இது சம்மந்தமாக ஒரு விளக்கமான எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரு அவேர்னஸ் வீடியோவை வெளியிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்ஐஆரை பயன்படுத்தி தகுதி இல்லாத வாக்காளர்களை இது மூலமாக நிரந்தரமாக நீக்கம் பண்ண முடியும். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் இதனால தகுதியுள்ள வாக்காளர்களுக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. ஏன்னா ஒரு ஜனநாயக கடமையை போய் நிறைவேற்றுறதுக்கு இவ்வளோ தகவலையும் கொடுத்து தான் அதை நிறைவேற்ற முடியும்னா பல பேரோட ஓட்டுரிமை போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அறுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் பேர் தான் ஓட்டு போட வர்றாங்க. இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் சம்பந்தமாக உங்களுக்கும் சந்தேகம் வந்திருந்ததுன்னா மறக்காமல் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த SIR சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இந்த SIR படிவத்தோட பின்பக்கத்தில் ஒரு முக்கியமான குறிப்பு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை படிச்சிங்கன்னா இன்னும் வேடிக்கையாக இருக்கும். மறக்காமல் படித்து பாருங்கள்.